PARAMBARIYAMMANA THENNATU SAMAYALுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வாழைப்பூ கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு 100 கிராம் வச்சுருக்கேங்க. அடுத்தது வந்து ஒரு முழு பூண்டு நம்ம போட்டுக்கலாங்க. நம்ம பச்சை மிளகாய் அப்பளம் தான் போட போகிறோம், ஓகேங்களா? நம்ம தாளிக்கும் போது தான் போடணும். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கொஞ்சம் எண்ணெய், அடுத்தது கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுங்க. அவ்வளோதாங்க. ஒரு 2 விசில் விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம், ஓகேங்களா? PARAMBARIYAMMANA THENNATU SAMAYALுங்க. இன்றைக்கி வந்து வாழைப்பூ வச்சு நம்ம ஒரு கூட்டு பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதுக்கு தேவையானது வாழைப்பூ கொஞ்சம் வச்சுருக்கேங்க. அடுத்தது வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு 100 கிராம் வச்சுருக்கேங்க. வெங்காயம் வந்து 2, தக்காளி 1 பெரிய தக்காளி, பச்சை மிளகாய் 4, தேங்காய் திருவல் 2 பத்தை, இஞ்சி பூண்டு கையில் தட்டி வச்சுருக்கோங்க, கடுகுளுந்து, சீரகம், அதுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயப்பொடி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்களா? கடாயில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கீங்க. எண்ணெய் காயட்டுங்க. நம்ம கடுகு உளுந்து போட்டுக்கலாங்க. அடுத்தது சீரகம் போட்டுக்கலாங்க. சீரகம் வந்து நான் 1/4 ஸ்பூன் வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு கையில் தட்டி வச்சுக்கோங்க. ஒரு 6 பல் வச்சுக்கோங்க. இஞ்சி கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க. அது கூடவே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கணுன்னா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ அடுத்து தக்காளி போட்டுக்கலாங்க.
கூட்டில் வந்து நம்ம சீரகம் போடுறோம்னா அதுக்கு ஜீரண சக்திங்க. இது வந்து கடலைப்பருப்பு வாய்வு, அதனால் கொஞ்சம் நம்ம சீரகம் சேர்க்கலாம். பாருங்க. அடுத்தது வந்து நம்ம பச்சை மிளகாய் வந்து ஒரு 5 வச்சுருக்கோங்க. கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஓகேங்களா? கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. நம்ம ஏற்கனவே பருப்பில் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு ஸ்பூன் உப்பு. அடுத்தது கொஞ்சம் பெருங்காய பொடி. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. வேகட்டும். ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா? வேகட்டுங்க. நம்ம மூடி போட்டு வச்சிருவோம். பார்ப்போங்களா? வெந்திருக்குங்க. இந்த பதத்தில் நம்ம வந்து கடலை பருப்பு வேக வச்சு நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோங்க. 2 விசில் விட்டு அதை போட்டுக்கலாம். இது கூடயே வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆகட்டுங்க. நம்ம மூடி வச்சிருவோம். ஓகேங்களா? ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம், ஓகேங்களா? வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிப்போம், ஓகேங்களா? ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி இருக்குது பார்ப்போங்களா? ஓகேங்களா? சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது வாழைப்பூ. இந்த மாதிரி செய்யுங்க வாழைப்பூ கூட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you. சூப்பருங்க.